அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, திருவாசகம் எனும் தேனை அருந்த உணர்ந்து படிக்க கிடைப்பது ஒரு பெரும் வாய்ப்பு. அத்தகைய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்து நான் பகுதி பகுதியாக படித்து உங்களுடன் என்னுடைய உணர்வுகளை, என்னுடைய நினைவுகளையும் சிந்தனைகளையும் உங்களுடன் பகிர்ந்து வருகிறேன். அப்படி போற்றி திரு அகவல் பகுதியை கடந்த சில நாட்களாக பகிர்ந்து வருகிறேன். அதில் போற்றி திரு அகவலின் சென்ற பகுதி வரை பல்வித ஆபத்துக்களை தாண்டி தோன்றிய மனித பிறவிக்கு தெய்வம் பற்றிய சிந்தனை உருவாகி அதற்கு கூட இடையூறாக எண்ணற்ற கடவுள்களும் மதங்களும் இருந்தாலும் பிடித்ததை சலியாது செய்த முறையான வழிபாடுகளால் இறைவன் அவனியில் குருபரனாகி வந்து அருளுதை அருளுதலையும் அவ்வாறு அருளை பெற்றவர்களது அனுபவ நிலையையும் மாணிக்கவாசக பெருமான் எடுத்து கூறும் அருமையான வரிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். பெருங்கருணை புரிந்த பேரருளை போற்றும் வரிகள் இது. இதுவே போற்றி திரு அகவல். இனிவரும் வரிகளை பார்ப்போமா? ஈச போற்றி, இறைவ போற்றி, தேச பளிங்கின் திரளே போற்றி. ஈச போற்றி என்றால் ஈச போற்றி, ஆண்டவனே வணக்கம். இறைவ போற்றி, எங்கும் நிறைந்தவனே வணக்கம். தேச பளிங்கின் திரளே, ஒளியே வீசுகின்ற படிகத்தின் திரட்சியே போற்றி வணக்கம். ஏன் இத்தனை போற்றி சொல்லுகிறார் என்றால், நமக்கு வேண்டியவர்கள், ஏன் நம்ம குழந்தையை கூட அத்தனை முறை ராஜா, கண்ணே, மணியே என்று கொஞ்சினால்தான் அந்த அன்பு, நம்முடைய வெளிப்பாடு அந்த குழந்தையை கவரும், அந்த குழந்தை நம்முடன் ஒன்றும். இறைவனுக்கு இத்தகைய ஒரு தன்மையை கொடுத்து இறைவனுடன் இணைந்து இருக்கிறார் மாணிக்க வாசகர் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். ஈசன் என்னும் சொல் வடசொல், எப்பொருளையும் ஆள்வோன் என்னும் பொருளை உடையது. இறைவன் என்பவன் எப்பொருளிலும் தங்கியிருப்பவன் என்பர் பெரியோர். தேக, அதாவது அந்த தேகத்தின் ஒளி தேஜஸ் என்று வடசொல் தெரியும். அந்த திரிவில் வந்ததுதான் அந்த ஈச என்ற சொல். பளிங்கு தூய்மையான ஒளிமை ஒளியை உடையது. அதனால் தூயவனாகிய இறைவனை தேச பளிங்கின் திரள் என்கிறார். தேஜஸ் என்பதற்கு தேச என்ற தமிழாக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார் போலிருக்கிறது மாணிக்க வாசகர். அடுத்து வரும் வரிகள், அரைசே போற்றி அமுதே போற்றி விரைசேர் சரண விகிர்தா போற்றி. அரைசே போற்றி தலைவனே வணக்கம். அமுதே போற்றி சாவாமையை தரும் மருந்தானவனே வணக்கம். விரைசேர் சரண விகிர்தா நறுமணம் பொருந்திய திருவடியுடைய நீதியாளனே போற்றி என்கிறார். இறைவனது திருவடியை மலர் என்பது மரபு. மலரில் மணமும் தேனும் உண்டு. அவைகளை வண்டுகள் நுகர்ந்து இன்புறும். அதுபோல இறைவனது திருவடி இன்பத்தை அடியவர்கள் நுகர்ந்து இன்புறுவார்கள். அவற்றை குறிப்பிடத்தான் விரைசேர் சரண விகிர்தா என்று சொல்கிறார் மாணிக்க வாசகர். அடுத்து வரும் வரிகள்: வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி. வேதி போற்றி என்றால் வேதத்தை உடையவனே வணக்கம். விமலா போற்றி குற்றமற்றவனே வணக்கம். ஆதி போற்றி முதல்வனே வணக்கம். அறிவே போற்றி அறிவாயிருப்பவனே வணக்கம். வேதி என்றால் வேதங்களுக்கு தலைவன். ஆதி என்றால் எப்பொருளுக்கும் முதல்வன். அதைத்தான் ஆதி பகவன் என்று நம்முடைய திருவள்ளுவர் கூட குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்களின் அறிவை அறிவுக்கு அறிவாயிருந்து விளங்குபவன் இறைவன். ஆகையால் அறிவே போற்றி என்று சொல்லுகிறார். அடுத்து வரும் வரிகள்: கதியே போற்றி கனியே போற்றி நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. கதியே போற்றி என்றால் வீட்டு நெறியானவனே வணக்கம். கனியே போற்றி கனியின் சுவை போன்றவனே வணக்கம். நதிசேர் செஞ்சடை அதாவது கங்கையாறு தங்கிய சிவந்த சடையை உடைய நம்பா நம்பனே. நம்பனே என்றால் நம் நம் எல்லோருக்கும் வேண்டியவனே. நம்பர் என்றால் நம்மவர் என்ற பொருள். எல்லா உயிர்களும் இறுதியில் சென்று அடையும் வழி இறைவனே ஆகையால் கதியே என்கிறார். பகீரதன் வேண்ட செருக்கோடு விரைந்து வந்த கங்கையை தன் சடையில் அடக்கி அதன் செருக்கை அழித்த வரலாற்றை மனதில் கொண்டுதான் நதிசேர் செஞ்சடை நம்பா என்கிறார். நம்பன் என்பவன் எவ்வுயிருக்கும் விரும்புத எவ்வுயிரும் விரும்புவதற்கு உரியவன் அல்லவா? அடுத்து வரும் வரிகள்: உடையாய் போற்றி உணர்வாயை போற்றி கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. உடையாய் போற்றி எல்லா பொருள்களையும் உடையவனே வணக்கம். உணர்வே போற்றி உயிர்களின் உணர்விற்கு உணர்வாய் இருப்பவனே. கடையேன் அடிமை கடையேனுடைய அடிமையை கண்டாய் போற்றி. கடைக்கணிந்து ஏற்றுக்கொண்ட மகானே வணக்கம். தேவர் முனிவர் முதலானவரும் இறைவனைக் காண தவம் செய்ய அவர்களுக்கு தோன்றி அருளாது தமக்கு எளிவந்து ஆண்டு அருளியதை நினைத்துத்தான் கடையேன் அடிமை கண்டாய் என்கிறார். உலவா காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவி ஏனை பணிகொண்டாய் என்றும் பின்னர் ஒரு இடத்தில் அடிகள் கூறுகிறார்.
அடுத்து வரும் வரிகள்: ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி. ஐயா போற்றி பெரியவனே வணக்கம், அணுவே போற்றி நுண்ணியனே வணக்கம், சைவா போற்றி சைவனே வணக்கம், தலைவா போற்றி தலைவனே வணக்கம். சிவ சம்பந்தமுடையது சைவம். அந்நெறியில் நிற்பவர் சைவர். சிவபெருமான் திருவையாற்றில் சைவனாகி வந்த வரலாறு கீர்த்தி திரு அகவலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனை உள்ள உள்ளத்திற்கொண்டுதான் சைவா என்கிறார். அடுத்து வரும் வரிகள்: குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி. குறியே போற்றி என்றால் அனற்பிழம்பாகிய லிங்க வடிவினானே என்று சொல்லுகிறார். குணமே போற்றி, என் குணங்கள் உடையவனே வணக்கம், என் குணத்தான் என்பார் திருவள்ளுவர். நெறியே போற்றி, நல்வழியாவன ஆனவனே. நினைவே போற்றி, உயிர்களின் நினைவில் கலந்துள்ளவனே வணக்கம். குறி என்பது அடையாளம், சிவனுக்குரிய சிறந்த அடையாளம் லிங்க வடிவம். இவ்வடிவத்தை சிவபெருமான் பிரம்ம விஷ்ணுகளுக்கு முதற்கண் காட்டி அருளினான் என்கிறது வரலாறு. என் குணங்கள் ஆவன தன் வயத்தனாதல், தூய விடம் உடம்பினாதல், இயற்கை உணர்வ உள்ளவனாகுதல், முற்று உணர்தல், இயல்பாகவே பாசங்கள் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, முடிவிலா ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்ப உடைமை, வரம்பிலா இன்பமுடைமை என இவை எட்டுமே என்குணத்தான் என்று அழைக்கப்படுகிறது. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, அதாவது தேவர்களுக்கு அரிதாகிய மருந்தானவனே போற்றி. மருந்து என்பது உயிர் காப்பது, உயிர் போகாமல் காப்பது. ஏனோர்க்கு அதாவது மற்றவர்களுக்கு எளிய இறைவா, எளிமையான இறைவா வணக்கம் என்று சொல்கிறார். மருந்து என்றால் அரிதில் முயன்று பெறுவது, மிகவும் கஷ்டப்பட்டு பெறு பெறுவது. தேவர்கள் இறைவனை அரிதில், அதாவது மிகவும் போராடி முயன்று பெறுகிறார்கள். ஆதலின் தேவர்களுக்கு இறைவன் மருந்தாய் இருக்கிறான். இறைவன் அடியாரிடத்தில் விரும்பி தங்கியிருக்கிறான் என்பதால் தான் அவர்கள் இறைவனை எளிதில் காண்கிறார்கள். அதனால்தான் இந்த வார்த்தையை சொல்கிறார், வானோர்க்கரிய மருந்தே என்றும் ஏனோர்க்கு எளிய இறைவா என்றும். இவ்வாறு அடுக்கி கூறிய நயத்தை நாம் சிந்தித்து இறைவனுடைய எளிவந்த தன்மையை உணர வேண்டும் என்று மாணிக்க வாசகர் விரும்பித்தான் இந்த போற்றி திரு அகவலில் எங்கு பார்த்தாலும் இறைவனுடைய எளிவந்த தன்மையை வியந்து பாராட்டுகிறார். இப்படிப்பட்ட இறைவனை நமக்கு அறிமுகம் செய்யும் மாணிக்க வாசகரை புகழ்ந்து பாடி அடுத்த பகுதியில் இன்னும் சற்று விரிவாக காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.